அன்பை பற்றி அம்மா கூறுவது என்னவென்றால், அன்புதான் படைப்பிலுள்ள அனைத்து உயிர்களையும் இணைக்கிறது.
அன்பே வாழ்வின் அடித்தளம். அன்பு அழகை தருகிறது. அன்பு வாழ்வை முழுமையாக்கிறது.
After all, what we need in our life, happiness. That peace of mind and happiness I get whenever I get the darshan of mother. And whenever she gets me, and ponnu mone, and ponnu mone, and ponnu mone, she will say, and she says, Sirikavai, make people laugh.
அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் யார் வேணால் இருந்துட்டு போட்டும், நம்மளோட தப்பு தெரிஞ்சிருச்சுன்னா, அவங்களுக்கு பிடிக்காத நம்ம செஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு கோபம் வரும், ஒரு வெறுப்பு வரும். ஆனால் நான் எவ்வளவு அசிங்கமான ஆளாக இருந்தாலும், எவ்வளவு தப்பு வேலை செஞ்சாலும் எனக்கு அம்மா முன்னாடி போய் நிற்கும் போது எனக்கு கூனி குறுகாது. ஏன்னா என்ன இருந்தாலும் நான் அவளோட பையன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடில் அவள் என்னை பார்க்குறா. அதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அம்மாட்ட.
I really like how she doesn't put any barriers towards hugging people. She opens her arms to anyone and everyone. I feel doing that to people in general would be a very nice way of forming healthy human connections.
அம்மா வந்து நிறைய பேருக்கு குருவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டே நான் சொல்லுவேன். ஏன்னா என்னால் யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாத ஒரு விஷயத்த கூட நான் ஓப்பனாக போய் அம்மாட்ட சொல்லுவேன். அம்மா அதை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கேட்டுட்டு அதுக்கான கரெக்ட் கைடன்ஸ் எனக்கு எப்பயுமே அம்மா கொடுத்துருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா என்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர், எனர்ஜி பூஸ்டர், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே அம்மா தான்.
Amma is a feeling that cannot be expressed in words. She's touched my life and all our lives in such a deep, deep way. As human beings, all we want is to be accepted. And with that one embrace, Amma shows us that we're worthy of acceptance, we're worthy of love. Amma is the true embodiment of love.
தன்னுடைய வாழ்நாள் பூரா அம்மா இதையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் சொன்ன மாதிரி அம்மா கொடுக்கிறார், கொடுக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
இந்த புத்தாண்டில் அம்மா உங்கள் வீட்டில் அமிர்த கங்கை அம்மாவின் சத்சங்கம், பஜனை மற்றும் தரிசனத்தை கண்டு மகிழுங்கள். ஒவ்வொரு ஞாயிறும் காலை 7 மணிக்கு உங்கள் கலர்ஸ் தமிழில்.